ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் பெருவளையம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ தான்தோன்றி அம்மன் ஆலய திருவிழா வருகின்ற பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு
சங்கீத நாட்டியமே ஒரு யாகம் வேத.
விஜய் டிவி சூப்பர் சிங்கர் வினோதாவின் ருத்ரேஸ்வர் இன்னிசை கச்சேரி நடைபெறுகிறது. வருகின்ற பதினாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை அம்மனுக்கு அபிஷேகம் செய்து பொங்கல் வைத்தல், அதனைத் தொடர்ந்து மாலை காளை மாடு விரட்டுதல் நடைபெறும். பின்பு அலங்கரிக்கப்பட்டு தாந்தோணி அம்மன் வாகனத்தில் திருவீதி உலா வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. அனைவரும் கலந்து கொண்டு அம்மன் திருவருளை பெறுமாறு தங்களை அன்புடன் அழைக்கிறோம். இங்கனம் சி எஸ் கே குமரேசன், ஊராட்சி மன்ற தலைவர், பெருவளையம். நாட்டாமைக்காரர்கள் T Palani, A Sarathi, R M Ajith, R Palani, R Ajith மற்றும் கிராம பொதுமக்கள், பெருவளையம்.